இனிய காலை வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, பொச்சாவாமை. மகிழ்ச்சி மிகுதியால் சோர்வு என்னும் மறதி கொள்ளாதிருத்தல். குறள் எண் ஐநூற்று முப்பத்தி நான்கு. அச்சமுடையார்க்கு அரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. உரை: உள்ளத்தில் அச்சமுடையார்க்கு புறத்தில் அரண் பாதுகாப்பு இருந்தும் பயன் இல்லை. அதுபோல் மறதி சோர்வு உடையார்க்கு நல்ல நிலை வாய்த்தும் பயன் இல்லை. குறளின் முழு விளக்கமாய், ஒருவருக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பும் மதில்களும் சுவர்களும் அரணாக இருப்பினும் அவருக்கு உள்ளத்தில் அச்சம் இருந்தால் அப்பாதுகாப்பாலும் அரணாலும் ஒரு பயனும் இல்லை. அதுபோல செல்வமெல்லாம் உடையாராயினும் மனதின் கண் மறதி சோர்வு குற்றம் உடையாருக்கு அவற்றால் பயன் இல்லை.